யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட நபர் என தெரிவிக்கப்படும் நபர் ஒருவரால் நடத்தப்பட்ட நிகழ்வொன்றிற்கு பாடசாலை மாணவர்கள் பங்கு பற்றியமை தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கோவில் வீதியிலுள்ள தனியார் மண்டபத்தில் டிலு என்ற பட்டப்பெயரை உடையவரால் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்வொன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது பாடசாலை மாணவர்கள் குறித்த நபரின் காலில் விழுந்து வழங்கியுள்ளனர். அத்துடன் நிகழ்வில் பங்கு பெற்றியிருந்த இளைஞர்கள் பலர் டிலு மாஃபியா கிங் என பொறிக்கப்பட்ட ஆடைகளை அணிந்திருந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த நிகழ்வில் இடம்பெற்ற செயல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சம்பவம் நடைபெற்ற பாடசாலையை துல்லியமாக இனங்கண்டு அதற்கு ஆதரவாக செயற்பட்ட ஆசிரியர்களின் பங்கு குறித்து விசாரணை நடத்தி குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டால் உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என கோரி வடக்கு மாகாண கல்வி அமைச்சுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.